Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஒரு கப் அளவுக்கு நான் அவல் வந்து எடுத்து வச்சிருக்கேன். எந்த கப்பால எல்லா அளவும் எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பால வந்து எல்லா இன்கிரீடியன்ஸும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்ப லோ ஃபிளேம்ல வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். இந்த ரெசிபி பாத்தீங்களா பசங்க கேட்டாங்கன்னா இந்த லட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு 5 நிமிஷத்துல வந்து செஞ்சு கொடுத்துடலாங்க. லோ ஃபிளேம்லேயே வச்சு கலர் சேஞ்ச் ஆகாத வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, ஒரு 5 நிமிஷம் நம்ம வறுத்து விட்டுக்கிட்டோம். இப்ப இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இது நல்லா ஆறி வரட்டுங்க. பாருங்க, பிளேட்டுக்கு மாத்திக்கிட்டோம். இது நல்லா ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா வந்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல ரவை போல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். எந்த கப்பால அவலை வந்து நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால அரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேங்க. இதை வந்து நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம சுகரையும் நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப அதே கடாய் வச்சுக்கிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். நெய் நல்லா சூடாயிட்டு வந்த பிறகு நான் முந்திரி பருப்பும் திராட்சையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உடைச்சிட்டும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியும் முழுமையாவும் சேர்த்துக்கலாம். அது உங்க விருப்பம்தான். பாருங்க, நெய் நல்லா வந்து மெல்ட் ஆயிட்டு வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த லட்டு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷத்துல செய்து முடிச்சிடலாங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு திராட்சை பழமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து வறுபடட்டுங்க. பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. இதை நம்ம தனியா ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப மீதமா இருக்கிற இதே நெய்யில 3/4 கப் அளவுக்கு நான் துருவின தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். மீடியமான ஃபிளேம்ல வச்சு நல்லா வந்து இந்த பச்சை இது போற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. எதுக்காக இது போல நம்ம செய்யறோம்னா ஒரு 2-3 டேஸ்க்கு இந்த லட்டு வந்து நம்ம வச்சு சாப்பிடும் போது கெட்டு போகாம அப்படியே இருக்குங்க. அதனாலதான் இது போல நம்ம தேங்காவை வறுத்து எடுத்துக்கிறோம்.
பாருங்க, அந்த பச்சை இதெல்லாம் போயிட்டு நல்லா நான் ட்ரையை வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப நீங்க சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த அவலை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க சுகர் பவுடரையும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பும் திராட்சையும் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமா ஒரு பிஞ்சு அளவுக்கு நான் எல்லோ ஃபுட் கலர் வந்து இது போல மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன் தண்ணியில, அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இல்ல வேணாம்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுன்னா பால் வந்து எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் வந்து சேர்த்துக்கலாம். ஃபிளேவர் வந்து நல்லா இருக்கும். சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த சர்க்கரை வந்து இலகி வருங்க, அதனால நீங்க அதிகமான பால் வந்து சேர்த்துறாதீங்க. அப்புறம் லட்டு வந்து பிடிக்க முடியாம போயிடும். சிம்மிலே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ ஒரு அளவுக்கு ஆறி வரட்டும். முழுமையா ஆறி வரக்கூடாதுங்க, கை பொறுக்கிற சூடு அளவுக்கு ஆறி வந்த பிறகு இது உருண்டைகளா நம்ம பிடிச்சு வச்சுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு ஆறி வரட்டும். பாருங்க, வானொலியிலிருந்து ஒரு பிளேட்டுக்கு நான் மாத்திக்கினேன். கொஞ்சமா வந்து கையில நெய் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டு இப்போ எந்த சைஸுக்கு உங்களுக்கு உருண்டைகளா வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க பிடிச்சு எடுத்துக்குங்க. கொஞ்சம் லேசான சூட்ல தாங்க இருக்கணும், அப்பதான் வந்து அந்த பிடிப்பு வந்து கரெக்டா இருக்கும்.
மாவை எடுத்து பொரிச்சு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. டக்குன்னு இந்த லட்டை வந்து செய்து முடிச்சிடலாம். இதே போல எல்லா லட்டுகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பார்க்கலாங்க. பசங்க லட்டு வேணும் அப்படின்ட்டு கேட்டாங்கன்னா உடனே வந்து இதை செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவல் இருந்தாலே போதுங்க, ரொம்ப ஈஸியாக செய்து கொடுத்துடலாம்.
சிம்பிளான இந்த laddu ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவல் இருந்தாலே போதுங்க, சட்டுன்னு 5 நிமிஷத்தில் வந்து இந்த லட்டு வந்து செய்து முடிச்சிடலாங்க. இது போல் சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.